YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த நாட்டுல ஒரு மனுஷனை இன்னொரு மனுஷன் எப்படியெல்லாம் ஏமாத்தி சொகுசா இந்த உலகத்துல வாழ்றான் அப்படின்றத ரொம்பவே அழகா தோல் உரிச்சு காட்டின படமான சதுரங்க வேட்டை படத்துல ஒரு முக்கியமான டைலாக் ஒண்ணு வரும். அது என்னன்னா, ஒருத்தனை ஏமாத்தணும்னு நினைச்சா அவன் ஆசையை தூண்டணும் அப்படின்றதுதான் அந்த டைலாக். அதே மாதிரி ஒரு மிகப்பெரிய மோசடி நிகழ்வு தான் இப்போ நம்ம கோயம்புத்தூர்ல நடந்திருக்கு. இந்த ஆண்டோட இருநூத்தி இருபதாவது கோவை விழாவோட ஒரு பகுதியா கொடிசியா மைதானத்துல ரெண்டு நாட்கள் ரசிக்கலாம் ருசிக்கலாம் அப்படின்ற தலைப்புல கொங்கு உணவு திருவிழா நடைபெற்றிருந்துச்சு. சைவம் அண்ட் அசைவத்துல ஏராளமான உணவுகள் அதுல இடம்பெற்றிருந்துச்சு. இதுல பல்வேறு கேட்டரிங் நிறுவனங்கள் பங்கேற்றிருந்தாங்க. இதுக்காக சமூக வலைதளங்கள்ல சின்னத்திரை நட்சத்திரங்களை வச்சு விளம்பரங்களும் கொடுத்திருந்தாங்க. இதனால மக்கள் கிட்ட பெரிய அளவுல ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். நூற்றுக்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் அங்கு அமைக்கப்பட்டிருந்தது. சைவ அசைவ உணவுகளோட துரித உணவுகள், பழசாறுகளும் வைக்கப்பட்டிருந்துச்சு. உணவு திருவிழாவுல கலந்துக்க பெரியவர்களுக்கு ரூபாய் எழுநூற்று தொண்ணூற்றி ஒன்பது ரூபாயும் குழந்தைகளுக்கு நானூற்று தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயும் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டிருந்துச்சு. புக் my show மூலம் தான் டிக்கெட் புக் செய்ய முடியும். எதிர்பார்ப்பு அதிகமா இருந்ததால டிக்கெட்டுகள் முழுமையா விற்று தீர்ந்துச்சு. சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட உணவுகள் அங்கு வைக்கப்பட்டும் இருந்துச்சு. டிக்கெட் முன்பதிவு செய்தால் மட்டுமே எல்லா உணவுகளையும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. வீக்கெண்ட் அப்படின்றதால ஆயிரக்கணக்கான மக்கள் குடும்பத்தோட அந்த இடத்துக்கு போயிருந்தாங்க. உள்ள நுழைஞ்சவங்களுக்கு ஏமாற்றம் தான் காத்திருந்துச்சுன்னு சொல்லணும். எங்க திரும்பினாலும் மக்கள் கூட்டம் அதிகமா இருந்துச்சு. இதனால மக்கள் உணவுக்காக தட்டுகளோட நீண்ட வரிசையில காத்திருந்தாங்க. உணவு சரியா வேகாம சுவையே இல்லாம இருந்ததாகவும் புகார் எழுந்திருக்கு. இந்த விஷயம் குறித்து கேள்வி எழுப்பியவங்களுக்கு முறையா பதில் சொல்லாததால மோதல் போக்கும் அங்க நீடிச்சிருக்கு. எட்நூறு ரூபாய் வாங்கிட்டு எதை கேட்டாலும் இல்லைன்றாங்களே, பணம் என்ன எங்களுக்கு சும்மாவா வருது? வாங்கிய பணத்துக்கு முறையா சர்வீஸ கொடுங்க, ஏதோ இலவசமா கொடுக்கறது மாதிரி அதிகாரம் செய்யறீங்களே அப்படின்னு மக்கள் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பணத்துக்கு ஸ்டார் ஹோட்டல்ல நல்லாவே நாங்க சாப்பிட்டுருக்கலாம், இங்க கேவலமா இருக்கு, சுவையுமே இல்ல, பாதி வெந்தும் வேகாம இருக்குன்னு அவங்களோட குமுறல்களை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. கோவை கொங்கு உணவு திருவிழான்னு பல கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருப்பாங்க, ஆனா யாருக்கும் எந்த பொருளும் தரமாட்டாங்க அப்படின்னு ஒருங்கிணைப்பாளர்களிடம் புகார் செஞ்சிருக்காங்க. இந்த வீடியோ தான் சோசியல் மீடியால வைரலா பரவிட்டு இருக்கு. கை கழுவுறதுக்கு கூட உரிய ஏற்பாடு செய்யல அப்படின்னு மக்கள் புகார் தெரிவிச்சுட்டே இருக்காங்க. சில இடங்கள்ல ஷார்ட் சர்க்கியூட் ஆகி மக்களுக்கு ஷாக் கூட அடிச்சிருக்கு. இது குறித்து தமிழ்நாடு கேட்டரர்ஸ் அசோசியேஷன் வெளியிட்டிருக்க விளக்கத்துல, இந்த சம்பவத்துக்கு வருத்தம் தெரிவிச்சுக்கிறோம், மழை எச்சரிக்கை காரணமா கவுண்டர்களை பாதுகாப்பான பகுதிக்கு மாத்தணும், இப்படியான ஒரு கடைசி நேர மாறுதல்களாலையும் கட்டுக்கடங்காத மக்கள் கூட்டத்தாலும் தான் மக்களுக்கு இப்படி அசௌகரியம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு விளக்கம் கொடுத்திருக்காங்க.
இதுல நம்ம உன்னிப்பா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, புக் my ஷோல தான் டிக்கெட் புக் பண்ற ஆப்ஷனை வச்சிருக்காங்க. அந்த ஆப் மூலமாவே எவ்வளவு பேர் இந்த உணவு திருவிழாக்கு வர போறாங்க அப்படின்றத அவங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கும். இதை வச்சே அந்த மக்கள் எண்ணிக்கைக்கு ஏத்த மாதிரியான சரியான ஏற்பாடுகளை அவங்க முன்கூட்டியே செஞ்சிருக்கணும். அதை தவற விட்டுட்டு இப்போ மக்கள் கொதித்தெழுந்து விமர்சனம் பண்ணும்போது வருத்தம் தெரிவிக்கிறது எந்த விதத்துல நியாயம்னே தெரியல. என்னதான் இவங்க விளக்கம் கொடுத்தாலும் மனைவிமார்களுடைய சமையல் போர் அடிச்சு ஃபுட் ஃபெஸ்டிவல்லையாச்சும் நல்ல சாப்பாடு சாப்பிடலான்னு இங்க வந்த நபர்கள் புலம்புறது என்னன்னா, நீங்க ஃபுட் ஃபெஸ்டிவல்னு பில்டப் பண்றீங்களோ பீலா விடுறீங்களோ அது பெரிய விஷயம் இல்ல, வாங்கின காசுக்கு சரியான சாப்பாடை போடுங்கய்யா அப்படின்றதுதான். தமிழ்நாடு கேட்டர்ஸ் அசோசியேஷன் தான் இந்த விழாவை ஆர்கனைஸ் பண்ணி இருந்தாலும் விழா ஏற்பாடுகள்ல முக்கிய நபரா அங்கம் வகிச்சது பிரபல சமையல் கலைஞரும் தொழிலதிபருமான madhampatty rangaraj தான் அப்படின்னு தகவல்கள் சொல்லப்படுது. இதனால மக்கள் madhampatty rangaraj பெரிய பெரிய செலிபிரிட்டி வீட்டு விழாக்களுக்கு மட்டும்தான் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்வாரா, பொதுமக்கள் மேல அந்த கரிசனம் கிடையாதா அப்படின்னு madhampatty rangaraj அவர்களையும் வறுத்தெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே ஈமு கோழி மோசடி, தங்க பிஸ்கட் மோசடி, ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட் ஸ்கேம்னு பிரபல மோசடி வேலைகள்ல பெரும்பாலும் கோவை மக்களே அதிக அளவுல பாதிக்கப்படுறதால என்னதான் கோவையில இருக்க மக்கள் நிறைய படிச்சவங்களா இருந்தாலும் இப்படி விழிப்புணர்வு இல்லாம இருக்காங்களேன்னு மற்ற மாவட்ட மக்களும் ட்ரோல் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம பிசினஸ் மேன்ஸும் எஜுகேட்டட் ஆளுங்களும் தங்களுடைய காசையும் கொடுத்துட்டு சாப்பாடு கிடைக்காம கையில தட்டு ஏந்தி நின்ன அந்த காட்சி, சாரி சாரி இவ்வளவு பெரிய விழால தட்டு கூட இல்ல, பாக்கு மட்டையோட அவங்க கையேந்திட்டு நின்ன அந்த காட்சிகள் தான் சோசியல் மீடியால இருக்கக்கூடிய நெட்டிசன்கள் மீம்ஸ்க்கு இன்னும் தீனி போடுற விதத்துல அமைஞ்சிருக்கு. கோயம்புத்தூர்ல மட்டும்தான் இந்த மாதிரி ஸ்கேம்ஸ் எல்லாம் நடக்குது, கோவை மக்கள் ஏமாளியா பேராசை புடிச்சவங்களா இருக்காங்க அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்களை ஏமாளிங்கள்னு நம்ம முத்திரை குத்துறது எந்த விதத்திலயும் சரியான செயல் கிடையாது. ஏமாறுபவர்கள் இருக்கிற வரைக்கும் ஏமாற்றுபவர்கள் இருந்துட்டே தான் இருப்பாங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. இதே மாதிரி வேறொரு தகவலுடன் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பவித்ரா சிவகுமார்.